திருச்சிற்றம்பலம். திருவாவடுதுறை தேவார திருப்பதிகத்தில் ஞானசம்பந்தப் பெருமான் பாடி அருளி செய்த மூன்றாவது பாடல். நனவிலும் கனவிலும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேனம்மா புனல் விரிநரும் கொன்றை போதணிந்த கனல் எரி அனல் புல்கு கையவனே. இதுவோ எம்மையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. திருச்சிற்றம்பலம். நனவிலும் கனவிலும் நம்பா உன்னை, அனைவராலும் அடியவர்களாலும் நம்பத் தகுந்தவனான உன்னை நனவிலும் விழிப்புடன் இருக்கும் பொழுதும் கனவிலும் என்றென்றும் மறவ மாட்டேன். மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான். எவ்வாறு மறக்காமல் இருப்பேன்? மனத்தோடு என் சிந்தையில் உம்மை இருத்தி இருப்பதனால், மனத்துடன் ஒன்றி உன்னை வழிபடுவதனால் உன்னை மறக்க மாட்டேன் என் அம்மானே. புனல் விரி நரும் கொன்றை போதணிந்த, புனலாகிய கங்கை நீரையும் நறுமணம் வீசுகின்ற விரிந்த கொன்றை மலர் மாலையையும் அணிந்திருப்பவன். கனல் எரி அனல் புல்கு கையவனே, புனலை மட்டுமா ஏந்தி இருக்கின்றாய்? நீ எரு இருமைகளை கடந்து இருப்பதனால் அனலையும் ஏந்தி இருக்கின்றாய், அதுவும் எரிகின்ற அனலை. இதுவோ எம்மை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. ஆவடுதுறையில் வீற்றிருக்கும் அடியார்களை அரண் போல இருந்து காப்பவனே, என்னுடைய ஈசனே, எம்பெருமானே, உன்னையன்றி எனக்கு கேட்பதை ஈவதற்கு யாரும் இல்லை. ஆகையினால் என்னுடைய விண்ணப்பத்தை நீ ஏற்றுக்கொள்வீராக என்று ஞானசம்பந்த பெருமான் இறைவனிடம் வேண்டுகின்றார், விண்ணப்பம் வைக்கின்றார். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தும்மலோடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலரடியலால் அரற்றாதென்னா கைமல்கு வரிசிலை கனை ஒன்றினால் மும்மதில் எரியழ முனிந்தவனே. இதுவோ எம்மையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த திருவாவடுதுறை தேவார திருப்பதிகத்தின் நான்காவது பாடல். தும்மலோடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அரற்றாது என்னா. உடலுக்கு ஏற்படும் பலவிதமான கொடிய நோய்கள், அந்த நோய்களினால் தும்மல் முதலான பல உபாதைகள் மனித உயிரினை வாட்டுகின்றது. அவனுடைய உடலுக்கு பல துன்பங்களையும் துயர்களையும் கொடுக்கின்றது. அப்படி அந்த நோயினுடைய வன்மையை, கொடிய தன்மையை மென்மையான மலர் போன்ற கருணையும் ஞானமுமே வடிவாக சொல்லப்படும் இறைவனுடைய திருவடிகள், அந்த திருவடிகளின் தன்மை, மென்மை, இதனுடைய வன்மை, கொடிய தன்மையை போக்குகின்றது. வேறு எதனாலும் அதை போக்க இயலாது. கைமல்க வரிசிலை கணை ஒன்றினால் மும்மதில் எரியள முனிந்தவனே. அத்தகைய இறைவன் ஈசன் எம்பெருமான் கங்கை சடையான் ஆடல் வல்லான் கூத்து உகந்தான் விரிசடையான். அவன் என்ன அருட்காரியம் செய்தான்? மேரு என்னும் மலையினை அம்பாகவும், வாசுகி என்னும் பாம்பினை நாணாகவும், கணையாகிய அம்பாக அதனுடைய முனையாக அக்னி தேவரும், அதனுடைய இறகு பக்கமாக வாயுவும், அப்படிப்பட்ட வில் அம்பு கணை அதனால் மும்மதில்களை எரித்தவன் நம்முடைய இறைவன். அவனை அன்றி வேறு யாரிடம் நான் முறையிடுவேன், விண்ணப்பம் செய்வேன்? அவனே என்னை ஆட்கொண்டு எனக்கு அருள் பாலிக்க வேண்டும். இதுவோ எம்மை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே என்று திருவாவடுதுறையில் வீற்றிருக்கும் ஈசனிடம் முறையிடுகின்றார் ஞானசம்பந்த பெருமான். தன்னுடைய தந்தையாகிய சிவபாத இருதயர் வேள்வி நடத்த பொன் வேண்டும் என்ற ஒரு செய்தியை கேட்கும் பொழுது. திருச்சிற்றம்பலம்.